வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏர்டெல் டிடிஹெச்சில் பார்த்தோம்னா சிக்ஸ் மந்த் பேக்கேஜினுடைய ப்ரைஸ் எல்லாமே அதிகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் டிடிஹெச்சில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பேக்கேஜ் எல்லாமே ரீசெண்டாக தான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. சிக்ஸ் மந்த் எஸ்டி பேக்கேஜ் மட்டும் தான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. ஹெச்டி பேக்கேஜ் எதுவும் பண்ணல. ஒன் மந்த் பேக்கேஜினுடைய ப்ரைஸ் மட்டும் தான் ஒரு பத்து ரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆறு மாதம் பேக்கேஜ் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா தயவுசெய்து ஆன்லைனில் பண்ணாதீங்க. அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ தான் இந்த பேக்கெலாம் நியூவாக லான்ச் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு பேக்கேஜ் வந்து ஆறு மாதத்துக்கு ஆக்டிவேஷன் ஆகாமே போகலாம். படம் வந்துடும். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிக்சர் வந்து டிவியில் உடனே வந்துடும். ஆனால் ஆறு மாதம் ஒன் எயிட் டேஸ் கம்ப்ளீட்டாக வராது. ஃபோர் மந்த்து, ஃபைவ் மந்த்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் நியர்பை ரீட்டைலர் ஷாப்பில் பண்ணுங்கள். ஏர்டெல் டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய இடங்களில் பண்ணுங்கள். அப்படின்னாலும் நீங்கள் எங்கள்கிட்டயே ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். எங்களுடைய நம்பர் வீடியோ டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு காலும் பண்ணலாம். அதே நம்பர் வாட்ஸ்அப்பும் பண்ணிங்கன்னா உடனே நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி விட்ருவோம். ரீசார்ஜ் பண்ணி பிக்சர் வந்ததுக்கப்புறம் அமௌண்ட்டு நீங்கள் எங்களுக்கு ஷேர் பண்ணால் போதும். உங்கள் அக்கௌண்ட் வந்து மைனஸில் இருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்போம். நாங்கள் வீடியோவில் வந்து அக்யூரேட்டாக கம்பெனி என்ன ஆஃபர் கொடுத்துருக்குறாங்களோ அதை மட்டும் தான் எங்களால் சொல்ல முடியும். ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டில் மைனஸில் இருந்தது அப்படின்னா இருபது ரூபா, ஐம்பது ரூபா, இல்லைன்னா பத்து ரூபா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேட்போம். ஸோ அது வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து மைனஸில் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேக்கேஜினுடைய ப்ரைஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேக்கேஜ் பார்த்தோம்னா தமிழ் என்டர்டைன்மெண்ட் பேக். இது ஒன் மந்த்துக்கு இரநூத்தி இருபத்தி எட்டு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிக்ஸ் மந்த்துக்கு பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு six month T N entertainment S D pack activate ஆகும். இதுக்கு முன்னாடி இந்த பேக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து இதே பேக்கேஜ் ஒன் இயருக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஒன் இயருக்கு இந்த தமிழ் என்டர்டைன்மெண்ட் பேக் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இதனுடைய சேனல் லிஸ்ட் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த தமிழ் என்டர்டைன்மெண்ட்னுடைய சேனல் லிஸ்ட் நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கணும் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய எல்லா சேனலுமே வந்துடுது. ஏர்டெல் டிடிஹெச்சில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சேனல் வந்துடுது. ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சேனல் வரும். Star Sports one, Star Sports two, three, first Hero Sport இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சேனல் வரும். அடுத்து அனிமல் பிளான்ட், இன்ஃபோடைன்மெண்ட்டில் Animal Planet, Discovery, Nat Geo Wild இதெல்லாம் வந்துடும். கிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சேனல் தான் வரும் உங்களுக்கு இந்த என்டர்டைன்மெண்ட்டில். இதில் கிட்ஸ் பேக் வேணும் அப்படின்னா அடுத்த பேக் தான் நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Tamil family kids and sports இந்த பேக் எடுத்தீங்க அப்படின்னா இது கிட்ஸுக்கான பேக்கேஜ் தான். இதில் ஒரு எட்டு சேனல் வந்துடும் உங்களுக்கு. இதனுடைய இமேஜ் இப்போ நான் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கிறேன். இதனுடைய ஒன் மந்த் ரீசார்ஜ் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இதனுடைய ஆறு மந்த் ரீசார்ஜ் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இதற்கு முன்னாடி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்.
அந்த ரீசார்ஜ் இப்போ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இதனுடைய சிக்ஸ் மந்த் ரீசார்ஜ். இதனுடைய ஒன் இயர் ரீசார்ஜ் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஒன் இயருக்கு இந்த Tamil family kids and sports activate ஆயிரும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பேக் பார்த்தோம்னா தமிழ் ப்ரீமியம் ஃபேமிலி பேக். இந்த பேக்கினுடைய ஒன் மந்த் ப்ரைஸ் முந்நூற்றி பதினெட்டு, ஒன் இயர் பேக்கேஜ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜ் வந்து ஸ்போர்ட்ஸுக்கான பேக்கேஜ். இந்த பேக்கேஜ் மேக்ஸிமம் நான் வந்து சூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு தானே சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பேக்குமே எடுத்துக்கங்க. T N entertainment, T N family sports kids இதை மட்டும் எடுங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸ் சேனல் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேக் போட்டுட்டு ஸ்போர்ட்ஸ் சேனல் எக்ஸ்ட்ரா கூட ஆட் ஆன் பண்ணிக்கலாம். அதற்காக இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை, ஆறு மாதம் ஒன் இயருக்கு. ஓகே, நம்ம இப்போ பார்த்த பேக்கேஜ் எல்லாமே எஸ்டி பேக்கேஜ். இனி ஹெச்டி பேக்கை பார்க்கலாம். ஹெச்டி பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேக்கேஜ் தான் ப்ரைஸ் மாற்றிருக்காங்க. அதாவது Tamil entertainment H D package one மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஒரு பத்து ரூபா மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி இரநூத்தி எண்பத்தி எட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. அதே சமயம் ஆறு மாதத்துக்கு பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஒன் இயருக்கு பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்த பேக்கில் எதுவும் மாற்றம் இல்லை. ஆனால் ஹெச்டி பேக்கில் கம்மிங் சூனில் வந்து ப்ரைஸ் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரைஸ் அப்டேட் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ பண்ணலாம். அடுத்தடுத்த பேக்கேஜினுடைய உங்களுக்கு இமேஜ் எல்லாமே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஓகே, அவ்வளோதான். இந்தந்த ப்ரைஸ் சேஞ்சஸ் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எஸ்டி பேக்கேஜில் மட்டும்தான் ப்ரைஸ் சேஞ்சஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. இனி நியூ பேக்கேஜ் ப்ரைஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் பேக்கேஜ் ஆக்டிவேட் ஆகும். பழைய ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னா ஆக்டிவேட் ஆகாது. இந்த ரீசார்ஜ் எல்லாமே கன்ஃபார்ம் வந்து டீலர் சைடு இல்லைன்னா எங்கள் சைடு மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் தேர்ட் பார்ட்டியில் ஆன்லைனில் ரீசார்ஜ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ எங்களுடைய நம்பர் வீடியோ டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரீசார்ஜ் உடனே அங்கே பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஏர்டெல் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.